வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். Mind and muscle. மனது ஒரு மறை பொருள், தசை ஒரு பருப்பொருள். ஆனால் எப்படி தசையை நாம் பயிற்சி செய்து வலுவாக்குகிறோமோ அதேபோல மனதையும் பயிற்சி செய்து நாம் வலுவாக்கலாம். உடற்பயிற்சி செய்வதால் தசைகள் வலுவாகிறது. அதுபோல மனப்பயிற்சி, அதன் ஒழுக்கம், அதன் முயற்சி மூலம் மனதையும் வலுவாக்கலாம். மனதை எப்படி வலுவாக்குவது? தினம் புதிய பாடங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நரம்பியல் இணைப்புகள் வலுப்படுகின்றன. தியானம் பயிற்சி செய்வது. தியான பயிற்சி செய்வது ஒரு தசையை விரிவாக்குவது போலாகும். பழக்கம். ஒரு செயலை தொடர்ந்து செய்தால், எடுத்துக்காட்டாக வாசித்தல், கணிதம் செய்தல், படம் வரைதல், ஒன்றை பற்றி சிந்தித்தல், அதன் வழியாக மதன மனதின் செயல் திறன் அதிகரிக்கும். மனதிற்கு வலிமை கூட்டுதல். சவால்களை ஏற்கிறோம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது. அவற்றை சந்திக்கும் பொழுது மனம் வலுப்படுகிறது. தோல்வியிலிருந்து கற்றல், லேர்னிங் ஃப்ரம் ஃபெயிலியர். தசை பயிற்சியில் வலி ஏற்படலாம், அது வளர்ச்சிக்கு உதவும். அதுபோல தோல்விகளிலிருந்து கற்றால் மனம் பலமடையும்.
இதன் விஞ்ஞான பின்னணி, மூளையின் நியூரோ பிளாஸ்டிசிட்டி என்பது மனதை பயிற்சி மூலம் மாற்றும் திறனை குறிப்பிடுகிறது. புதிய பழக்கங்கள் மூளையின் கட்டமைப்பை மாற்றி அதிக திறனை உருவாக்குகிறது. தசைகளை வலிமையாக்குதல் போல மனதையும் தொடர்ந்து பயன்படுத்தி, சவால்களுக்கு உட்படுத்தி, சரியான பயிற்சிகள் மூலம் வலுவாக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். கேள்விகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Madhavan nine double eight six zero six seven two three two.